Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து நம்ம சேனைக்கிழங்குல கோலா உருண்டை பண்றது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அரை கிலோ சேனைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி இதை மிக்சியில போட்டு அரைக்கணும். அப்புறம் பொட்டுக்கடலை 4 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் 4 பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மல்லித்தழை எடுத்துக்கோங்க. வரமிளகா நான் 5 எடுத்து வச்சிருக்கிறேன் சின்னது. பச்சை மிளகா வந்து 5 எடுத்து வச்சிருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டை தொளிச்சு வச்சிருக்குது. இஞ்சி ஒரு துண்டு எடுத்து பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். பட்டையில 4, கிராம்புல 4, பாருங்க ஒரு ஜாதி பத்திரி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். வாங்க இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்ப இதையெல்லாம் அரைச்சிடலாம். சேனைக்கிழங்கு போட்டு அரைச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மிக்சி ஓடுதோ அந்த அளவுக்கு பீஸா கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிருங்க. பாருங்க, நம்ம பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா எல்லாம் போட்டு வரப்பொடியா அரைச்சி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு இது தண்ணி ஊத்தாம அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்ம சேனக்கிழங்கும் வேக வைக்காம பச்சையா அப்படியே தண்ணி ஊத்தாம அரைச்சிருக்கிறோம். இதே பாருங்க கொல கொலன்னு இருக்குது. இப்ப இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி பேஸ்ட்டு அதுவும் தண்ணி ஊத்தாம அரைச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ சேனக்கிழங்கு இஞ்சி பூண்டு கூட உப்பும் போட்டுக்கலாம். நான் பொடி உப்பு போடுறேன். உப்பும் போட்டாச்சு. இப்போ அரிஞ்சு வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கலக்கிடலாம். எடுத்து வச்ச பொட்டுக்கடலை அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம பொட்டுக்கடலை பொடி போட்டதுக்கு அப்புறம் மாவு கொல கொலன்னு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து உங்களுக்கு மாவு கெட்டியாகிற வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துறேன். பாருங்க, மாவு இந்த அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு நீங்க அரிசி மாவு போட்டுக்குங்க. இப்போ இது மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த டைம்ல உப்பும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ குட்டி குட்டி பால்ஸா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசா போட்டீங்கன்னா உள்ள வேகாது. அதனால அளவா சின்ன சின்னதா உருட்டி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம சேனைக்கிழங்கு கோலா உருண்டைக்கு உருட்டி வச்சாச்சு. எண்ணெயும் காய வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த உருட்டின உருண்டைகளை ஒன்று ஒன்றா உள்ள போட்டு பொரிச்சுக்கலாம்.
இப்போ எல்லாம் உள்ள போட்டாச்சு. நீங்க வந்து கலக்காதீங்க, ஒரு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்து கலக்குங்க. கொஞ்சம் செவந்ததுக்கு அப்புறம் உடனே கலக்குனீங்கன்னா உடஞ்சிரும். பாருங்க, இப்ப கலக்கிக்கலாம். செவந்திருக்குது பாருங்க. அப்பதான் உருண்டை உடையாம வரும். இது அப்படியே வேக வச்சு எடுங்க. ரொம்ப தீய கூட்டி வச்சீங்கன்னா கரிஞ்சு போகும், உள்ள வேகாது. ஏன்னா எல்லாமே நம்ம இது பச்சையா தான் போட்டிருக்கிறோம். அதனால பொறுமையா வேக வச்சு எடுங்க. கோலா உருண்டை இந்த மாதிரி வெந்திருக்குது. இன்னும் எண்ணெய் வந்து நுரையடங்காம இருக்குது, இன்னும் வேகல, இன்னும் கொஞ்சம் வேகணும். மெதுவா அப்படியே கலக்கிவிட்டு கலக்கிவிட்டு வேக வைங்க, உடையாது. இனி வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நம்ம கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்ப எடுத்துடலாம். லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கோங்க. அடுத்த பேட்ச் போடலாம். நம்ம அடுத்த பேட்ச் கோலா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்துடலாம். நம்ம போட்ட அரை கிலோ சேனக்கிழங்குக்கு எனக்கு இவ்வளவு கோலா உருண்டை வந்திருக்குது. இது பாருங்க, லோ ஃப்ளேம்ல வச்சு தீ தூக்கி விடாம அளவா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்ப வாங்க வேற பிளேட்டுக்கு மாத்திட்டு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம சேனைக்கிழங்கு கோலா உருண்டை ரெடி ஆயிருச்சு. இந்த அரிசி மாவு போடுறது, கடலை மாவு போடுறதெல்லாம் வந்து உங்க சேனைக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது எச்சு கம்மியாகலாம், இதே அளவுங்கிறது இல்லை, எச்சு கம்மியாகும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. பாருங்க, வெளியில நல்லா கிறிஸ்பியா இருக்கும், உள்ள அவ்வளோ சாஃப்டா இருக்கும், உடைக்கிறதுக்கு ஈஸியா வந்துடும். பாருங்க, கிரன்ச்சியான நம்ம சேனைக்கிழங்கு கோலா உருண்டை ரெடி. இது வந்து மட்டன் கோலா உருண்டைக்கே டஃப் கொடுக்குற மாதிரி டேஸ்ட்ல இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.